அட பாவிங்களா, நான் எப்பிசோடு வந்துருச்சுன்னு நினச்சா எப்பிசோடு வரலையேங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. எடிட்டர் போஸ்ட் போட்டிருக்காரு, எடிட் பண்ணுற மாதிரி டைரக்டர் போஸ்ட் பண்ணியிருக்காரு, விஜய் காவேரி இருக்கிற மாதிரி. இவ்வளவு வேலை பண்ணிவிட்டு சீரியல் வரலையாங்க. மக்களை பதட்டத்திலே வச்சுருக்கீங்களே பாஸ், என்ன பாஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மகாநதி சீரியல் வரல, என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது தெரியல, எப்போ வருன்றது தெரியல, எப்பிசோடு வந்து வரல அப்படிங்கிறது இருக்குது. ஈவினிங்கே வருமோ ஒரேதா? என்றைக்குமே அப்படி நடந்தது இல்லையே. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டேன்ற மாதிரி சீரியல் எபிசோடு வரல. நம்ம ஆர்வமாக உட்காந்துருந்தோம். விஜய் காவேரி போஸ்ட்டு போட்டிருக்காரு நம்ம டேரக்டரு, எடிட்டர் போஸ்ட் பண்ணியிருக்காரு, எடிட் பண்ணுறேன் டைம் இல்லை அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் எபிசோடு வந்துடும் அப்படின்னு ஆறு மணிக்கு உட்காந்து பார்த்தா எபிசோடே வரலங்க. சரி பரவாயில்ல, அவங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, நைட்டும் பகலும் சீரியல் ஷூட் பண்ணுறாங்க. தீபாவளி அதுமா அவங்களுக்குமே லீவு கிடைக்கணும்ல, அதனாலயா இருக்கும் லேட்டாக விடுவாங்க.